ஸ்பர்ஜன் எவ்விதம் எளிய வாட்டர் பீச் சபையில் இருந்து லண்டன் ஊழியத்திற்கு வந்தார் என்பதை பார்ப்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. பொதுவாக அவர் இந்த எளிய கிராமத்தில் முழு இருதயத்தோடு கர்த்தருக்கென்று பணி செய்தார். அவர் அவ்விதமாக பணி செய்து கொண்டிருந்த பொழுது அவருடைய அந்த தேவன் அவரை அந்த எளிய கிராமத்தில் உபயோகப்படுத்தினதை சுற்றி இருக்கிற அநேக கிராமங்களில் மக்கள் கேள்விப்பட்டு அவருடைய கூட்டங்களுக்கு வர ஆரம்பித்தனர். அவ்விதமான வேளையில் கேம்பிரிட்ஜில் ஒரு ஞாயிறு பள்ளி சங்கத்தின் காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. இது டெவர்ஷாம் என்ற சபையில் ஒழுங்குபடுத்தப்பட்டது. இது கேம்பிரிட்ஜுக்கு பக்கத்தில் இருக்கிறது. பொதுவாக இந்த கூட்டங்கள் வழக்கமாக காலாண்டுக்கு ஒரு முறை நடைபெறும். ஞாயிறு பள்ளி ஆசிரியர்களை ஊக்குவிக்கவும் பல்வேறு பாப்டிஸ்ட் சபைகளில் சிறந்த முறைகளை பகிர்ந்து கொள்ளவும் நடத்தப்பட்டவை. லண்டனைச் சேர்ந்த பிரபலமான ஒரு ஊழியர் ஜேம்ஸ் கிராண்ட் இந்த கூட்டத்தில் முக்கிய பேச்சாளராக அழைக்கப்பட்டிருந்தார். அவரது வருகை புறநகர ஊழியத்திற்கும் தலைநகரத்திற்கும் இடையிலான தொடர்பை பிரதிநிதிப்படுத்துவதாக இருந்தது. தேதி நெருங்கிய போது ஒரு கடிதம் வந்தது. ஜேம்ஸ் கிராண்ட் அவர் உடல்நல குறைவால் வர இயலாதென்றும், இதனால் அமைப்பாளர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினவர்கள் என்ன செய்வதென்பதை குறித்து தெரியாமல் தடுமாறினார்கள். ஜேம்ஸ் கிராண்ட் ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு அந்த வட்டாரத்தில் பெயர் பெற்ற ஒருவராக இருந்ததினால் அவர் வரவில்லை என்பதான ஒரு பெரிய ஏமாற்றம் இருந்தது. இந்த சிக்கலை எதிர்கொண்ட அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினவர்களில் ஒருவரான மிஸ்டர் வில்லியம் ஓல்னி ஒரு காரியத்தை சொன்னார். ஓல்னி லண்டனில் உள்ள நியூ பார்க் ஸ்ட்ரீட் சபையில் ஒரு டீக்கனாகவும் இருந்தார். அவர் வாட்டர் பீச் சபையில் கிராமத்தில் ஒரு இளம் பிரசங்கியை பற்றி சமீபத்தில் கேள்விப்பட்டிருந்தார். அவர் ஏறக்குறைய ஒரு அப்பொழுது 19 வயதாக இருந்தாலும் அவனுடைய சத்தியத்தை அவ்வளவு அருமையாக போதிக்கிறார் என்பதை குறித்த அந்த காரியம் அவருடைய காதுகளிலும் எட்டியிருந்தது.
ஒருவேளை அந்த இளைஞரை கூப்பிட்டு இந்த கூட்டங்களை நடத்தி இந்த கூட்டங்களில் பேச வைப்போமா என்பதான ஒரு கேள்வி எழுந்தது. அப்பொழுது ஸ்பர்ஜனை அவர்கள் கூப்பிடும்படியாக அழைப்பு விடுத்தார்கள். ஸ்பர்ஜன் அது ஒரு சாதாரணமான ஞாயிறு பள்ளி கமிட்டி கூட்டம் என்பதனால் அவர் அதை ஏற்றுக்கொண்டார். அவ்விதமான அந்த வேளையில் அன்று சனிக்கிழமை மாலை ஞாயிறு பள்ளி ஆசிரியர்கள் கூடினார்கள். பெரிய விளம்பரங்கள் எதுவும் இல்லை. 19 வயதான ஸ்பர்ஜன் மேடையில் நின்றார். அவரது பிரசங்கத்தின் அடிப்படையாக தெரிந்து கொண்ட வசனம் 1 பேதுரு 2வது அதிகாரம் 7வது வசனம். விசுவாசிக்கிற உங்களுக்கு அவர் விலையேற பெற்றவர். அவர் அளித்த அந்த செய்தியானது ஞாயிறு பள்ளி முறைகள் பற்றிய ஒரு உரையாடலாக அல்ல, அது ஒரு முழுமையான கிறிஸ்துவை உயர்த்தும் ஆர்வமிக்க பிரசங்கமாக இருந்தது. அவர் கிறிஸ்துவின் விலைமதிப்பற்ற மதிப்பை பற்றி பேசினார். அவரது குரல் உறுதியான நம்பிக்கை, ஆழமான இறையியலை அணுகக்கூடிய மொழியில் இணைக்கும் திறனுள்ளதாக வெளிப்பட்டது. அவர் தனது குறிப்புகளை மறந்து தனது பிரசங்கத்தில் ஆழமாக மூழ்கி கேட்போரை கவர்ந்தார். கூட்டத்தில் மிஸ்டர் ஓல்னியும் மற்றொரு முக்கிய நபரான மிஸ்டர் தாமஸ் ஹிட்சின், நியூ பார்க் ஸ்ட்ரீட் சபையின் புதிய நியமிக்கப்பட்ட லே பாஸ்டராகவும் நிர்வாகியுமாக இருந்தவர். ஹிட்சின் லண்டனிலிருந்து இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தார். வாட்டர் பீச்சின் இந்த இளம் பிரசங்கியை பிரசங்கம் பண்ணியதை கேட்டபொழுது அவர் முற்றிலும் ஆச்சரியமடைந்தார். இது ஒரு சாதாரண புறநகர் பாஸ்டராக அல்ல, இவர் லண்டனில் பிரசங்கிக்கும்படியாக மெய்யான ஒரு தேவனுடைய கிருபையும் ஆற்றலும் ஆவிக்குரிய தாலந்தும் உள்ளவர் என்பதை அவர் கண்டுகொண்டார். கூட்டத்திற்கு பிறகு ஹிட்சின் தனது உற்சாகத்தை அடக்க முடியவில்லை. ஸ்பர்ஜனை பார்த்து உடனடியாக நியூ பார்க் ஸ்ட்ரீட்டில் பிரசங்கிக்க வருமாறு வேண்டிக் கொண்டார். இந்த நேரடியான கோரிக்கையால் அதிர்ச்சி அடைந்த ஸ்பர்ஜன் இந்த பணிக்கு தன்னை முற்றிலும் தகுதியற்றவனாக உணர்ந்து முதலில் மறுத்துவிட்டார்.
லண்டனின் மிக முக்கியமான பிரசங்க மேடைகளில் ஒரு கிராமத்து வாலிபன் பிரசங்கிப்பதை அவர் கற்பனை செய்யவே முடியவில்லை. பிறகு ஸ்பர்ஜன் வாட்டர் பீச்சிற்கு வந்தார். அதோடு கூட அந்த காரியம் முடிந்து விட்டதாக அவர் மறந்துவிட்டார். ஆனால் அவர் ஏற்படுத்திய தாக்கம் மறக்கப்படவில்லை. தாமஸ் ஹிட்சின் லண்டனுக்கு திரும்பி நியூ பார்க் ஸ்ட்ரீட் அந்த சபையினுடைய அங்கத்தினர்கள் குழுவிடம் ஸ்பர்ஜனை குறித்து ஆர்வமாக தெரிவித்தார். அவர் பிரபலமான பெயர்களை தாண்டி இந்த அறியப்படாத ஒரு இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குமாறு அவர் அவர்களிடம் பேசினார். வாட்டர் பீச்சிற்கு ஒரு முறையான அழைப்பு ஸ்பர்ஜனுக்கு என்று அனுப்பப்பட்டது. ஸ்பர்ஜன் இன்னும் தயங்கியபடி இதற்காக ஜெபித்தார். அவர் தேவனிடத்தில் வழிநடத்தலுக்காக காத்திருந்து அதிக மன போராட்டத்தோடு கூட அவர் சரி என்பதான ஒரு உணர்வுக்குள்ளாக வந்தார். இது தேவனுடைய அழைப்பு என்பதை அவருடைய உள்ளத்தில் பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தின பொழுது, ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கு மாத்திரம் ஒரு சோதனைக்காக வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டார். அன்று ஆகவே 1853ஆம் ஆண்டு டிசம்பர் 18 அன்று நியூ பார்க் ஸ்ட்ரீட்டில் வந்து அவர் பிரசங்கிக்கும்படியாக சபையில் தானே ஒழுங்குபடுத்தப்பட்டது. முக்கியமாக இதில் நாம் கவனிக்க வேண்டிய சில நிகழ்வுகளை குறித்து உங்களிடத்தில் நான் பேச விரும்புகிறேன். ஒரு தேவ வழிநடத்துதல் என்பது ப்ராவிடன்ஸ் என்று சொல்லுகிற காரியத்தை இங்கு தெளிவாக நாம் பார்க்கிறோம். பெரிய பிரசங்கி அவர் ஜேம்ஸ் கிராண்டின் உடல்நல எதிர்பாராத விதத்தில் ஏற்பட்ட குறைவினால் இவ்விதமான ஒரு மாற்றம் நேரிட்டதை நாம் பார்க்கிறோம். அவர் வந்திருப்பாரானால் ஸ்பர்ஜன் இங்கு வந்திருப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பு இல்லை. அந்த London New Park Street deacon ஓல்னியும் அவரை சந்திப்பதற்கான எந்த வாய்ப்பும் இருந்திருக்காது. கர்த்தர் எவ்வளவு அழகாக ஒரு மனிதனை வழிநடத்துகிறார் என்பதை இதில் நாம் அழகாக பார்க்கிறோம். இந்த ஞாயிறு பள்ளி சங்கத்தின் காலாண்டு கூட்டம் அது ஒரு சாதாரணமான ஆன்மீக வளர்ச்சிக்காக ஞாயிறு பள்ளி ஆசிரியர்களுக்காக வைக்கப்பட்டது. ஆனால் இது ஒரு தேவனுடைய திட்டமாக ஒரு எளிய கிராம பிரசங்கியை உலக மேடைக்கு அறிமுகப்படுத்தியது. இது ஒரு எளிய சனிக்கிழமை இரவு கூட்டமாக இருந்ததானால், இது ஒரு இளம் பிரசங்கியை அவர் என்றென்றும் மாற்றிய நகரத்திற்கு கொண்டு சென்ற நிகழ்வின் சங்கிலியாக தொடர்ந்ததை நாம் பார்க்கிறோம். ஸ்பர்ஜனின் லண்டனின் வருகையும் முதலில் நடந்த சம்பவங்களும், ஸ்பர்ஜன் 1853ஆம் ஆண்டு டிசம்பர் 17 அன்று வாட்டர் பீச் கிராமத்திலிருந்து 19 வயது வாலிபன் லண்டனுக்கு வந்து சேர்ந்தார். அவர் ஒரு எளிய கிராம வாலிபனாக அவருடைய உடை மற்ற எல்லாவற்றிலுமே காணப்பட்டார். இந்த பெரிய லண்டனில் தன்னை ஒரு எளிய வாலிபன், கிராமத்து பையன் என்பதை அவர் எண்ணி பார்த்து அந்த சூழ்நிலையில் தன்னுடைய தனிமையையும் ஒரு விதத்தில் எவ்விதமாக இதை அவர் செய்வார் என்ற ஒரு பயத்தோடும் காணப்பட்டார். அந்த லண்டன் நியூ பார்க் ஸ்ட்ரீட் சபையின் டீக்கன்களின் வழிநடத்தலின்படி ப்ளூம்ஸ்பர் உள்ள குயின் ஸ்கொயரில் உள்ள ஒரு சிறிய விடுதியில் தங்கும்படியாக அவருக்கு நியமிக்கப்பட்டது. அவ்விதமாக அங்கு அவர் தங்கி கொண்டார். அப்பொழுது அங்கே இருந்தவர்கள் அந்த சபையினுடைய பெரிய பெரிய பிரசங்கிகள், அந்த சபையினுடைய மற்ற காரியங்களை குறித்து பேசின பொழுது ஸ்பர்ஜனின் பதற்றத்தை இன்னும் அது ஆழப்படுத்தியது. இவ்வளவு பெரிய பிரசங்கிகள் உழைத்த அந்த பெரிய சபையில் தான் ஒரு கிராமத்து வாலிபனாக நின்று தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பது என்பது அவருக்கு ஒரு விதத்தில் எண்ணி பார்க்க முடியாத நிலையாகவே இருந்தது. அந்த சபையினுடைய புகழையும் மற்ற அங்கு உழைத்த தேவ மனிதர்களை பற்றியெல்லாம் கேட்டபொழுது ஸ்பர்ஜனுடைய பதற்றம் இன்னும் அதிகமானது.
அந்த இரவு படிக்கட்டுகளின் கீழாக இருந்த ஒரு சிறிய அறையில் அவருக்கு தங்கும்படியாக ஒழுங்குபடுத்தப்பட்டது. அந்த ஒரு சிறிய குறுகிய படுக்கையில் அந்த நாட்களில் மின்சாரம் இல்லாத வேளையில் கேஸ் வழியாக விளக்குகள் எரியும். இதெல்லாம் அவருக்கு முற்றிலும் வித்தியாசமான ஒன்று. கிராமங்களில் மெழுகுவர்த்தி வைத்து அவர்கள் வழக்கமாக இரவில் அந்த ஒளியேற்றுவது உண்டு. அது மாத்திரமல்ல, பல குதிரை வண்டிகள், கேப் என்று சொல்வார்கள், அது இரவு முழுதும் அந்த வழியாக போவதும் வருவதுமாக இருந்த அந்த சத்தம் அவருக்கு அமைதியாக கிராமத்தில் இருந்தவருக்கு ஒரு வித்தியாசமான சூழலின் மூலமாக அவர் தூங்கவே முடியவில்லை. அன்று 1853 டிசம்பர் 18ஆம் தேதி காலையில் அந்த ப்ளூம்ஸ்பரியிலிருந்து சவுத்வார்க் என்ற அந்த இடம் நடந்து ஸ்பர்ஜன் சென்றார். ஹோல்பர்ன் ஹில் அந்த வழியாக பிளாக் ஃப்ரையர்ஸ் மற்றும் சவுத்வார்க் பாலத்தின் அடிவாரத்தில் உள்ள சிக்கலான பாதைகளில் மற்றும் குறுகிய வீதிகளையெல்லாம் கடந்து போனார். அங்கு எங்கு பார்த்தாலும் பெரிய பெரிய கட்டடங்கள் காணப்பட்டது. அந்த சவுத்வார்க் பகுதி தொழில்மயமான மற்றும் ஒரு வித்தியாசமான ஒரு சூழலை கொண்ட இடம். கடைசியாக நியூ பார்க் ஸ்ட்ரீட் அந்த சபையின் கட்டடத்துக்கு வந்து சேர்ந்த பொழுது அவருடைய வெளிப்புறம் அவருக்கு ஆச்சரியப்படுத்தியது. அது ஒரு பெரிய அலங்கரிக்கப்பட்ட மற்றும் மனதை கவரும் கட்டமைப்பாக தோன்றிய ஒரு பெரிய கட்டடம். வாட்டர் பீச்சில் கூரை குடிசையில் ஒரு சிறிய ஆலயத்தில் ஊழியம் செய்து பழகிய ஸ்பர்ஜனுக்கு இது முற்றிலும் வேறுபட்டதாக, செல்வந்தர்கள் அல்லது பெரிய ஒரு விமர்சிக்கக்கூடிய நிலையில் காணப்பட்ட அந்த காரியத்தை பார்த்தது ஆச்சரியமாக இருந்தது. வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது இந்த சபையில் பெஞ்சமின் கீச், ஜான் கில் மற்றும் ஜான் ரிப்பன் போன்ற பாப்டிஸ்டினுடைய புகழ்பெற்ற போதகர்கள் இந்த சபையில் அநேக ஆண்டுகளாக ஊழியம் செய்தார்கள். ஆனால் 1853வது வாக்கில் 1200 பேர் கொள்ளளவு கொண்ட இந்த சபையில் சுமார் 200 உறுப்பினர்கள் மட்டுமே இருந்தனர்.
சவுத்வார்க் பாலத்திற்கு அருகில் வெள்ளம் பாதிக்கப்படும் பகுதியில் அமைந்த இந்த சபையில் இன்னும் அங்கு பலவிதமான சுங்கவரி வாங்கும்படியான தடுப்பு, இப்படி பல காரியங்கள் காணப்பட்டது. இது அவருக்கு ஒரு புதிய ஒரு நிலையில் அவர் தன்னை அங்கு பார்ப்பதை குறித்து எண்ணி பார்த்தார். அந்த நாளில் ஸ்பர்ஜன் அங்கு நியூ பார்க் ஸ்ட்ரீட் சாப்பலில் சென்று தன்னுடைய 673வது பிரசங்கத்தை காலையில் ஒரு சிறிய கூட்டத்திற்கு செய்தார். ஒரு பக்கம் அவருக்கு கொஞ்சம் பதற்றம் இருந்த போதிலும் அவரது பிரசங்கம் மிக ஆழமானதாக எதிரொலித்தது. அவரது பிரசங்க பாணி விதமாக விவரிக்கப்பட்டது. குரல் தெளிவாகவும் இசைமயமாகவும் இருந்தது. மொழி எளிமையாக இருந்தது. முறை தெளிவாகவும் ஒழுங்காகவும் இருந்தது. உள்ளடக்கம் உறுதியானதாகவும் பொருத்தமானதாகவும் இருந்தது. தொனி மற்றும் ஆவி உளமார்ந்ததாக இருந்தது. அவரது பிரசங்கம் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியதால் விரைவில் செய்தியானது பரவியது. ஒரு வாலிப பிரசங்கி கிராமத்திலிருந்து வந்து தேவனுடைய வார்த்தை காலையில் கொடுத்தார், மாலையிலும் அவரே பிரசங்கிக்க போகிறார் என்ற செய்தி அந்த பகுதிகளில் பரவியது. ஒருவேளை அந்த சபையில் வராமல் இருந்தவர்கள் கூட வந்து சேர்ந்திருக்கலாம் என்று நாம் எண்ணுகிறோம். மாலை ஊழியம் அநேக காலை விட அநேக மக்கள் அங்கு இருந்ததை ஸ்பர்ஜன் பார்த்தார். அந்த இடத்தில் அவர் இந்த சபையின் ஊழியத்தின் மையமாக இயேசு கிறிஸ்துவே இருக்க வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தினார். ஸ்பர்ஜனுடைய பிரசங்கம் ஆரம்பத்திலிருந்து தன்னுடைய வாழ்நாள் கடைசி வரைக்கும் கிறிஸ்துவே அவருடைய பிரசங்கத்தின் மையமாக இருந்தது. எந்த விதமான மாறுபாடு என்பது அவர் செய்யவே இல்லை. ஸ்பர்ஜனின் பிரசங்கத்திற்கு உடனடியாக அந்த மக்கள் அதிகமாக உற்சாகத்தை பெற்ற நிலையில் மாலை பிரசங்கத்திற்கு பிறகு கூட்டத்தினர் வீட்டிற்கு செல்ல முடியாத அளவுக்கு உற்சாகமாக இருந்தனர். மேலும் அவரை பாஸ்டராக அழைப்பது பற்றி குழுக்களாக விவாதித்தனர். டீக்கன்களும் அதே அளவு ஈர்க்கப்பட்டு 6 மாத சோதனை காலத்திற்கு அவர் ஒப்புக்கொள்ளுமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் விஷயங்கள் வேகமாக நகர்வதாக உணர்ந்த ஸ்பர்ஜன் அடுத்த மாதத்தில் மேலும் சில ஊழியங்களுக்கு மட்டும் வர ஒப்புக்கொண்டார். தன்னுடைய அந்த கிராம ஊழியத்தை அவர் விட்டு வர அவரால் உடனடியாக தீர்மானிக்க முடியவில்லை. தனது தந்தைக்கு ஸ்பர்ஜன் எழுதிய கடிதத்தில் டீக்கன்களின் உற்சாகத்தை அவர்கள் முன்பு கேட்ட பல பிரசங்கிகளோடு ஒப்பிடுவதால் தான் ஈர்க்கப்பட்டதாக தாழ்மையுடன் குறிப்பிட்டார். கூட்டத்தினர் அவரை விட மிகவும் மனதே இல்லை. அது மாத்திரமல்ல, அந்த சபை கொஞ்சம் ஹைப்பர் கால்வினிஸ்ட், அதாவது இந்த கால்வினிசத்தில் அவர்கள் ஆண்டவருக்கென்று சுவிசேஷத்தை அதிகமாக பிரசங்கித்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதில் குறைபட்ட நிலையை அவர் கண்டுகொண்டார். ஆனால் அவர்களை கர்த்தருடைய கிருபையினால் தொடர்ந்து வழிநடத்த முடியும் என்பதை நம்பினார். ஊழியங்களுக்கு பிறகு ஸ்பர்ஜன் கூட்டத்திலிருந்து உளமார்ந்த நண்பர்களுடன் நேரம் செலவிட்டார். இது அவரது ஆரம்ப தனிமையை கொஞ்சம் தணித்தது, கொஞ்சம் பயம் நீங்கி போயிற்று. லண்டன் மீதான அவரது பார்வை மாறியது. அவர் இந்த இடத்தில் தனிமையாகவோ அல்லது நகரத்தினரால் அச்சுறுத்தப்படுவதாக உணரவில்லை. அந்த இரவு அவர் தனது தங்குமிடத்திற்கு திரும்பிய போது இளம் குடியிருப்பாளர்களின் அற்புதமான பிரசங்கியர்கள் இந்த விதமான ஒரு வந்த நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட ஒரு உற்சாகமடைந்த நிலையில் உறங்கினார். பதற்றத்திலிருந்து ஒரு உறுதியான நம்பிக்கைக்குள்ளாக அவர் கடந்து சென்றார். லண்டனில் அவரது வாழ்நாள் ஊழியத்தின் தொடக்கத்தை குறித்து தனிமையும் சுய சந்தேகம் நிறைந்து தொடங்கிய அந்த நாள் தெய்வீக நோக்கத்துடனும் தேவனுடைய மெய்யான வழிநடத்தலும் கூடியதாக அது இருந்ததை பார்க்க முடிந்தது.
இந்த நிகழ்வுகளெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஸ்பர்ஜனின் ஊழிய பாதையில் ஒரு மைல்கல்லாக காணப்பட்டது. தேவனுடைய ஊழியத்தில் ஒரு முக்கிய தருணமாக இருந்தது. அவரது வருகைக்கு பிறகு கூட்டத்தின் விரைவான வளர்ச்சி, இன்னும் பல காரியங்களை அந்த சபையில் காண முடிந்தது. அவருடைய பிரசங்க பாணி, இறையியல் ரீதியாக அவர் எவ்விதமாக கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்தார் என்ற பல அருமையான காரியங்களை அந்த சபையில் காண முடிந்தது. ஸ்பர்ஜன் 19வது நூற்றாண்டில் ஒரு புரட்சிகரமான தேவ வார்த்தையை பிரசங்கிக்கிற ஊழியத்திற்கு அந்த நாள் ஒரு மேடையை அமைத்தது. நியூ பார்க் சபையில் அவரது வருகை லண்டனில் ஒரு ஆழமான ஆன்மீக விழிப்புணர்வின் தொடக்கத்தை குறித்தது. ஒரு எளிய கிராமத்து வாலிபராக ஸ்பர்ஜன் அந்த குறுகிய ஒரு அறையில் தங்கியிருந்த வேளையில் தேவன் தன்னை இந்த பட்டணத்தில் அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று உபயோகப்படுத்துவார் என்பதை அவர் எண்ணி பார்த்திருக்கும் வாய்ப்பில்லை. உலகம் முழுவதுமாக அவருடைய பணியானது தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படும் என்பதான எந்த விதமான ஒரு சிறிய அளவான ஒரு காரியம் கூட கிடையாது. ஆனால் தேவன் ஒரு மனிதனை பற்றி கொண்டு செயல்படுத்தும் பொழுது தன்னை முழுமையாய் தேவனுக்கு ஒப்புவித்த ஒரு மனிதனை வாழ்க்கையில் செய்யக்கூடிய தேவனின் மகத்துவமான செயலாக இது காணப்பட்டது. தேவன் தாமே கிறிஸ்தவ வரலாற்றில் அந்த முதல் நாள் அவருடைய விசுவாசம், தாழ்மை, தேவனுடைய வார்த்தையை தெளிவாக போதித்து நடத்தியது மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஒன்றுதான் சொன்னார், என்னிடம் எனது நம்பிக்கை என்னவென்று கேட்கப்பட்டால் நான் அளிக்கும் பதில் ஒன்றே ஒன்றுதான், அது இயேசு கிறிஸ்து தான் என்று சொல்லுகிறவராகவே அவர் இருந்தார். அவருடைய ஊழியத்தின் ஆரம்பத்திலிருந்து கடைசி மட்டும் அவருடைய பிரசங்கத்தின் மைய பொருள் இயேசு கிறிஸ்து மட்டுமே. தொடர்ந்து நாம் அடுத்த பகுதியை பார்ப்போம். நன்றி.